நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
வணக்கம். இப்போ நான் என்னோட மாடி தோட்டத்துக்கு உங்களை நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இன்றைய அறுவடை என்னன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அங்கே பார்த்தீங்கன்னா சோத்தில் தினமும் அரிசி வைப்பேன். அவங்க கொஞ்சம் தண்ணியும் வச்சுருக்கேன். அதை பாருங்க, புறா சாப்பிடுது. அதனால் தண்ணி வச்சுருக்கேன். தினமும் அதான் வேலை. ஏன்னா இந்த பறவைகளுக்கு உணவு வைக்கிறதும் தண்ணி வைக்கிறதும் இந்த வெயில் காலத்தை ரொம்ப முக்கியம். பறவைகள் இல்லாமல் நாம் இல்லை. இதுதான் பொன்னாங்கண்ணி கீரை நாங்கள் வச்சிருக்கிறது. இது வரைக்கும் 3 அறுவடை முடிச்சிட்டேன். இது இப்போ தக்காளி அறுவடை பண்ணுறேன் இன்றைக்கி. அப்படியே வந்தீங்கன்னா இங்கேயும் தக்காளி இருக்குது. இங்கே பாவக்காய், இதோ இங்கேயும் தக்காளி தான். இது தினமும் காலையில் ஒரு பராமரிப்பு தேவைப்படுது. தண்ணி வைக்கிறது, அப்பப்போ உரம் கொடுக்குறது அப்படின்னு எல்லாம் இயற்கையான உரம் தான். இது கொய்யா மரம். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே நிறைய தக்காளி பழுத்திருக்கு, பறிக்கிறேன். இதில் எதுக்குமே நாங்கள் செயற்கை மருந்துகளோ விஷ மருந்துகளோ அடிக்கலை. எல்லாமே இயற்கை தான். இயற்கைனா அந்த அரிசி கழுவுன தண்ணீர், அப்புறம் வாழைப்பழத்தோல், முட்டை ஓடு, அந்த மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம். தேங்காய் நார் போடுவேன். இது சுண்டக்காய். அங்கே பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய முருங்கைக்காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. இது சீசனுங்கிறதுனால அங்கே பாருங்கள், தெரியும் ஒன்று உங்களுக்கு. இது செம்பருத்தி தினமும் எங்களுக்கு பூ கொடுக்கும். ஒரு 2 பூக்கள் வந்து எங்கள் அப்பா அம்மா படத்துக்கு வச்சுருவேன். மீதி இருக்கிறது வந்து செம்பருத்தி பூட்டி போட்டு பூசுவோம் நாங்கள். அதற்காக காலையில் ஏஞ்சி இப்படி வந்தால் இது ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய இதாக இருக்கும் எங்களுக்கு. இந்த செடிகளை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி வச்சுருக்கோம். இதோ இங்கே கத்திரிக்காய் பாருங்கள், இங்கே தெரியுது பாருங்கள் கத்திரிக்காய். இதோ இங்கேயும் கத்திரிக்காய் இருக்குது. இது 2 மல்லி செடி வச்சுருக்கேன். இது தக்காளி. ஓ, இங்கே வந்து கேப்சிகம், அதாவது குண்டு மிளகாய் இந்த இருக்குமே, கொடமிளகா, குண்டு மிளகா இல்லை கொடமிளகா. தக்காளியும் இங்கே இன்னும் இருக்குது, அதையும் நான் பறித்து எடுத்துக்கிறேன். இங்கேயும் தக்காளி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் ஜூன்லேருந்து ஜூலைக்குள்ளே தக்காளி விலை ராக்கெட் வேகத்தில் ஏறும்.
70 ரூபாயிலிருந்து 100 ரூபா வரைக்கும் போகும். அதனால் இதுதான் சரியான சீசன். இந்த மாதிரி ஒரு தோட்டத்தை பராமரித்து இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், தக்காளியை வந்து நடவு செய்யலாம். அதாவது மாடி தோட்டத்தில் அது ஒரு 50 நாட்கள்லேருந்து அது 30, 50, 30லேருந்து 50 நாட்களில் உங்களுக்கு பலன் தர ஆரம்பிச்சிடும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த தக்காளி விலையேற்றத்தை ஓரளவுக்கு சமாளிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த 20 லிட்டர் வாட்டர் can தான் யூஸ் பண்ணுறோம். 2 ஓட்டை போட்டுருந்தோம் இந்த இடத்துல. இதுக்குள்ளே செம்மண் போடணும். அப்புறம் தேங்காய் நார் போடலாம், காய்கறி கழிவுகள் போடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் இங்கே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஏதோ தேங்காய் நார், வீட்டில் போடுற காய்கறி கழிவுகள் தான். ஏன்னா முட்டை ஓடு பாருங்க, இங்கே இருக்குது முட்டை ஓடு இந்த இடத்துல இருக்கும். இங்கே கீழே மண். ஸோ இது மாதிரி ஒரு லேயராக இதுக்கு மேலே ஒரு லேயரில் மண் போடணும். மறுபடியும் அந்த காய்கறி கழிவுகள், அப்புறம் மண், இந்த மாதிரி போடணும். கரும்பு சக்கை போடலாம். கரும்பு சக்கை கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் போட்டலாம். அப்படி போட்டு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு வாரம் கழிச்சுன்னா அந்த மண் உங்களுக்கு ஓரளவுக்கு ரெடி ஆகிடும். காஞ்ச எரு இருந்ததுன்னா போடுங்க. காஞ்ச எரு ஒரு பங்கு, மண் ஒரு பங்கு, தேங்காய் நார் அல்லது கரும்பு சக்கை ஒரு பங்கு போடுங்க. கரும்பு சக்கை போடுறது ரொம்ப நல்லது. அப்படி போட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரு வாரம் கழித்து நீங்கள் விதைச்சிங்கன்னா ரொம்ப அற்புதமாக வளரும். வாங்க, நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன், அந்த இடத்துல ஒரு வெந்தயக்கீரை போட்டு வச்சுருக்கிறேன். அது இன்னும் வளரல. வெயில் காலத்துக்கு இது நல்லா வளரும். இதுதான் வெந்தயக்கீரை. இங்கே பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி எவ்வளோ நிறையா பழம் கொடுத்துருக்கு பாருங்கள். தினமும் காலையில் வந்தோம்னா இந்த வாயில் பறித்து போடுவோம். வயிற்றில் குடல் புண்ணு அந்த மாதிரி தொந்தரவுகளுக்கெல்லாம் அது ரொம்ப சக்தி வாய்ந்த மூலிகை கீரை. இங்கே நான் துளசி வேறு கொண்டு வந்து வச்சுருக்கேன். துளசி இதோ அங்கே இருக்குது குட்டியாக. இது துளசி, சளிக்காக அதை பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இன்னும் எப்படி பராமரிக்கணும்னா, வீட்டில் இருக்கிற அந்த காய்கறிகள் இருக்கு இல்லையா, கழிவுகள் இங்கே இந்த ஓரமாக கொட்டி வச்சுருக்கேன். இது வந்து கடலைத்தூள், இது கீரையோட சக்கை, அதெல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். இது என்னென்னா நல்லா காஞ்ச பிறகு கூட்டி இதை எரிச்சிருவேன். எரிச்சுன்னா சாம்பல் கிடைக்கும். அந்த சாம்பலை தண்ணியில் கரைச்சி எல்லா செடிகளுக்கும் ஊற்றிடுவேன். ஊற்றிட்டிங்கன்னா, அதாவது இந்த சாம்பல் எரித்து ஒரே நாளில் பண்ணக்கூடாது. சாம்பல் எரிஞ்ச பிறகு ஒரு 2-3 நாள் ஆற விட்டுருங்க அந்த சாம்பலை. அதன் பிறகு தண்ணியில் கரைச்சி செடிகளுக்கு ஊற்றுனீங்கன்னா சாம்பல் சத்தும் கிடைக்கும். இப்படி பண்ணதுனால தான் இன்றைய அறுவடை இதோ கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1 கிலோ பக்கத்தில் தக்காளி வந்திருக்கு. இது பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இயற்கையான முறையில் விளைஞ்ச ஒரு மாடி தோட்டத்து தக்காளி. ஸோ நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு இது சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது, ஏதாவது வேணும், டிப்ஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். பாய்.